Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா, பஞ்சு மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் ஆப்பம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பத்துக்கு உளுந்து, ஈஸ்ட்டு, ஆப்ப சோடா ஒன்றும் வேணாங்க. பச்சரிசி இருந்தால் மட்டும் போதும், ருசியான ஆப்பம் செய்யலாங்க. ஆப்பத்தை சுற்றி ரொம்பவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் நடுவில் மெத்துன்னு சாஃப்டாகவும் இருக்குங்க. இது கூடவே பெஸ்ட்டு காம்பினேஷனாக ஈஸியான மெத்தடில் கடலைக்கறியும் ரெடி பண்ணலாம். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஆப்பத்துக்கு முதல்ல பச்சரிசியை ஊற வச்சுக்கலாம். இரநூறு கிராம் அளவுள்ள கப்பில் ரெண்டு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. மொத்தம் நானூறு கிராம் இருக்குது. மெஷர்மெண்ட்க்கு உங்ககிட்ட இருக்க கப்பு, கிளாஸ் எதில் வேணால் அளவெடுத்துக்கலாம். அதே கப்லேயே மற்ற எல்லா பொருட்களையும் அளவெடுத்துக்கிறணும். பச்சரிசியில் நிறைய தூசி இருக்கும். ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து நல்லா களைஞ்சி விட்டு கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கழுவியாச்சுங்க. இது மூழ்கிறதுக்கு மேலேயே தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிறணும். இந்த அரிசி நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறி இருந்தால் தான் சட்டுன்னு அரைபடும். இன்னைக்கு மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால அரிசி நல்லா ஊறி இருந்தால் தான் மாவும் சூடாகாமல் அரைச்சிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி நல்லா சோக்காயிருக்கு. இதில் துளி கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. இந்த வடிகட்டிய அரிசியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். இது கூடவே அரிசி அளந்த கப்பில் ஒரு கப் ஃப்ரெஷ்ஷாக துருவிய தேங்காய் சேர்த்துக்கிறணும். டெசிகேட்டட் கோகோனட் வேணாங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு கப் சோறு சேர்த்துக்கிறணும். இப்போ நம்ம சேர்த்த அரிசி, தேங்காய், சோறு மூணையும் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டு கலந்து விட்டுறணும். இனி அடுத்ததாக இதை அரைச்சிக்கிறலாம். மிக்சி ஜாரில் மூணு பெரிய குழிக்கரண்டி கலந்து வச்ச அரிசியை சேர்த்துக்கிறேன். கூடவே அரிசி அளந்த கப்லேயே முக்கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே திரும்பவும் மூணு கரண்டி அரிசி சேர்த்துக்கலாம். தேங்காய் தண்ணி அரை கப்பு, மீத கால் கப் தண்ணி சேர்த்து அரிசி அரைச்சிக்கலாம். நீங்களும் தேங்காய் உடைச்ச தண்ணியில் ஆப்பத்துக்கு மாவு அரைச்சிக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த அரிசியையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஏற்கனவே உள்ள மாவோட இதையும் சேர்த்துக்கலாம். மீதம் இருக்க எல்லா அரிசியையும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணணும். இதில் தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இல்லைனா வாசனை இல்லாத ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கலந்து வச்ச சர்க்கரையும் எண்ணெயும் மாவு கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக மாவு கலக்கும் போது இதே மாதிரி மேலேருந்து கொஞ்சம் தூரமாக வச்சு கீழே ஊற்றணும். அப்போ நிறைய ஏர் பால்ஸ் வரும். இதே மாதிரி நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரை நல்லா ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. மாவில் ஈஸ்ட் சோடா பொடி ஒன்றும் வேணாம். இதே மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இந்த பாத்திரம் சின்னதாக இருக்கிறதுனால பொங்கி சிந்தும். வேற பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டு மூடி வச்சு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கணும்.
மாவை ஓவர் நைட் புளிக்க வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் நல்லா பொங்கி வந்திருக்கு. ஆப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்ல கறி குழம்பு டேஸ்ட்டில் திக்கான கன்சிஸ்டன்சியில் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் கடலைக்கறி ரெடி பண்ணலாம். ஒரு கப் சுண்டைக்கடலை கிராமில் இதோட அளவு முந்நூறு கிராம் இருக்கும். இதை எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வைக்கணும். ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். பேனை ஹீட் பண்ணிக்கிறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஆயில் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து வேண்டாம். நல்லா வெடித்த பிறகு ரெண்டு வத்தல் மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணதை கையிலே உடச்சி விட்டு உதிரியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சட்டுன்னு ஃப்ரை ஆகி வரும். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரணும். வெங்காயம் கலர் மாதிரி நல்லா டார்க் ஆயிடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போன பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு தூவி விட்டு நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி மசிஞ்சு நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடியும் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மல்லி பொடியும் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே நல்லா கிளறி விடணும். பொடிகளோட மசாலா வாசனை போகிற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஊற வச்சு சுண்டைக்கடலையோட தண்ணியில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறணும். கடலையும் சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுண்டைக்கடலையை தனியாக வேக வச்சுட்டு கூட கடலைக்கறியில் சேர்த்துக்கலாம். அதை விட மசாலாவோட வேக வைக்கும் போது கடலை ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ சுண்டைக்கடலை வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க, அதிக அளவு தண்ணி சேர்க்க வேணாம். மசாலா கடலையில பிடிச்சி வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ கடலைக்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு குக்கரில் மாற்றி மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கலாம். உங்கள் குக்கர் வேகிற பக்குவத்தை பொறுத்து விசிலை கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கோங்க. இது வேகட்டும். அடுத்ததாக கடலைக்கறிக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் அளவில் ஃப்ரெஷ்ஷான துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி அளவு துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் கிளறி விடுங்க. தேங்காயில் இருக்க ஈரப்பதம்லாம் போகணும். அதுக்கு பிறகு ஃப்ளேமை மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறணும். இது தாங்க கடலைக்கறிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கிறணும். கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்து தேங்காயை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா செவந்து கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க. ஃப்ளேமை கூட்டி வைக்க வேணாம், மீடியத்துக்கும் லோக்கும் நடுவுலேயே வச்சுக்கிறணும். லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே தேங்காயோட வெயிட்லாம் குறைஞ்சு மணல் மாதிரி உதிரி உதிரியாக நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வேறு பிளேட்டில் மாற்றிடணும். சூடான பேன்லேயே இருந்தால் இன்னும் கூட டார்க் கலரில் மாறுங்க. இதோட ஹீட் நல்லா குறைஞ்ச பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறணும்.
இது இருக்கட்டுங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சு சுண்டைக்கடலையே பார்த்துக்கலாம். குக்கரோட ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இதை கிளறி விட்டு ஒரு கடலை எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கலாம். பஞ்சு மாதிரி சாஃப்டாக கடலை வெந்திருக்கணும். இந்த பக்குவத்தில் உங்களுக்கு இல்லைன்னா திரும்பவும் குக்கரை அடைச்சி வச்சு வேக வச்சுக்கோங்க. இதை வேற ஒரு அகலமான பேனில் மாற்றிக்கிறேன். இதுலேருந்து ரெண்டு கரண்டி சுண்டைக்கடலையே தனியாக எடுத்து வச்சுக்கிறலாங்க, கடைசியில் மசிச்சுட்டு சேர்க்கறதுக்கு. ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கிறணும். இனிமேல் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காவை நம்ம நல்லா வறுத்துட்டோம். இனியும் கடலைக்கறியில் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இதோட டேஸ்ட் மாதிரி கடுத்த டேஸ்ட் வந்துடும். லேசாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச கடலை ஒரு இடிக்கல் வச்சு ஒன்றும் பாதியமாக மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சிலெல்லாம் அரைக்க வேணாம், கடலை லேசாக உடஞ்சி இருக்கணும். இதே மாதிரி மசிச்சுட்டு சேர்க்கும் போது கடலைக்கறி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது ஆப்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரி, தோசைக்கு கூட அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவும் டேஸ்டான சைடிஷ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஆப்பத்துக்கு ரெடி பண்ணலாம். மாவில் ஏற்கனவே உப்பு சேர்க்கலை, அதனால் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், சரியான பக்குவத்தில் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இனி அடுத்ததாக ஆப்பப்பேன் அல்லது இரும்பு ஆப்பச்சட்டி இருந்தால் அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் மூடி வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷத்துலேயே நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேமை மீடியத்துக்கும் லோவுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. இனி அடுத்ததாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் தொட்டு பேனை சுற்றியும் தடவி விடணும். பேனோட சைஸை பொறுத்தும் ஆப்பத்தோட அளவை பொறுத்தும் மாவு சேர்த்துக்கிறலாம். நான் ரெண்டு கரண்டி மாவு சேர்த்து சுற்றி விட்டுறேன். இதே மாதிரி சுற்றி விட்டாதான் சைடில் மாவு ஒட்டுனது போக மீதம் இருக்க மாவு கீழே அடியில் வந்துடும். ஆப்பத்தோட ஓரம் ரொம்பவும் மெல்லிசாவும் அடியில் கனமாகவும் இருக்கணும். ஃப்ளேமை மீடியத்தில் வச்சுக்கோங்க. உடனே மூடி போடக்கூடாது. ஒரு நிமிஷம் கண்டிப்பாக ஓப்பனில் தான் இருக்கணும். சைடில் இதே மாதிரி ஃபுல்லாக குமிழ் குமிழாக வருங்க. அதுக்கு பிறகு நெய் அல்லது எண்ணெய் நம்ம தேவையை பொறுத்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிருங்க. இதை ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரை வேக வச்சுட்டு திறந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பத்தோட ஓரம் நல்லா மொரிஞ்சு கிறிஸ்பியாக இருக்குது. நடுவில் மெத்தனை சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா ஆப்பத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பமும் கடலைக்கறியும் ரெடி பண்ணியாச்சு. இது கூடவே கொஞ்சம் தேங்காய் பால் இருந்தால் போதுங்க, எத்தனை வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆப்பமும் கடலைக்கறியும் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் போடுற ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் குடும்பத்தில் ஒரு உறவாக நினச்சி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.